ஹே ஷாம், ஆனாலும் நீ ரொம்ப மோசம் தெரியுமா? இந்தியா வந்து ரொம்ப கெட்டு போயிட்ட.
நான் இந்தியா வந்து தான் நிறைய மாறி இருக்கேன். எனக்கு இங்க நிறைய மாற்றங்கள். இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. ம் எனக்கு என் மனசுக்கு புரிஞ்சா போதும். சரி சரி பாரு, ஒர்க்க பார்ப்போம்.
ஹே ஷாம், நீ லண்டன்ல இருந்ததை விட இங்க ரொம்பவே சேஞ்ச் ஆயிருக்கப்பா. ம், எனக்கு உன்னை அங்க பார்த்ததை விட இங்க பார்க்கறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் சீக்கிரம் லண்டனுக்கு வந்துரு, நம்ம லண்டன் போயிடுவோம். ம், நீ இங்க இருக்காத, எனக்கு அங்க லோன்லியா இருக்க மாதிரி இருக்கு, நீ வந்துரு.
லண்டன்கா? ம் சரி, அதை பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போ நம்மளோட ஒர்க்கை பார்ப்போம். அப்புறம் என்ன டவுட்ஸ் வந்த நீ அதை எடு, அது பார்ப்போம்.
ச்சே, ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, ஏன் என்னை மட்டும் இப்படி சோதிக்கிறீங்க? இப்ப நான் உள்ள போகணுமே, எப்படி போறது? நான் உள்ள போனா அவன் என்ன ஏதாவது நினைப்பானே. யமுனா, உனக்கு மட்டும் ஏன் தான் இப்படியெல்லாம் சோதனை வருதுன்னு தெரியல. வேற வழி இல்ல, நான் உள்ள போய் தான் ஆகணும். எனக்கு நான் இப்ப உள்ள போகணும், அவன் கூட இருக்கணும்.
ஷைலு, நீ கேட்ட டீடைல்ஸ் எல்லாமே உனக்கு நான் மெயில் பண்ணிருக்கேன் பாரு. உனக்கு எதனா டவுட்ஸ்னா நீ அந்த மெயிலை பார்த்து செக் பண்ணிக்கலாம், ஓகேவா? எனக்கு கால் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை, பாத்துக்க.
டேய் என்னடா பண்ற? ஒரு பெட்ரூம்ல நீயும் நானும் மட்டும் தனியா இருக்கோம். எங்கேயாவது நிமிர்ந்து பார்த்தாவது பேசுறானா பாரு. என் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறான். இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ? லண்டன்ல இருக்கும் போதும் சரி, இந்தியாவுக்கு வந்த போதும் சரி, இவன் இன்னமும் மாறல. எப்பதான் இவன் மாறுவானோ தெரியல. ஐயோ கடவுளே. டேய் உனக்காக தானே சுத்தி சுத்தி வரேன், என்ன பாருடா.
ஷைலு, செக் பண்ணியா பாத்தியா?
ம் பார்த்துட்டே இருக்கேன், கொஞ்சம் டைம் கொடு, பாக்குறேன்.
ஏய் டைம் எல்லாம் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆன்லைன் மீட்டிங் தெரியும்ல, சீக்கிரம் செக் பண்ணு. மீட்டிங் அட்டன் பண்ணணும், சீக்கிரம் பார்த்துட்டு சொல்லு.
சரி பாக்குறேன், அவசரப்படாத. யாரு யாரு டோர் தட்டுறாங்க?
ம் அம்மாவா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சாப்பிட கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க, கொஞ்சம் வேலையா இருக்கேன்.
என்ன ஷம் அகைன் அகைன் தட்டிட்டே இருக்காங்க? ஆன்ட்டி எப்படி பண்ணுவாங்க?
ம் அம்மா மாதிரி தெரியலதான். இது அவளா? சரி ஒரு நிமிஷம் இரு, வா உள்ள வா. ம் நினைச்சேன் இவ்வளவுதான் இருப்பான்னு. என்ன பண்ண போறான்னு தெரியலையே. சரி பாப்போம்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஒர்க் தானே பண்ணிட்டு இருக்கோம், எதுக்கு சும்மா சும்மா வந்து கதவு தட்டிட்டு இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? நான் உங்ககிட்ட பேசணும். ஏய் ஹலோ, உனக்கு சென்ஸ் இல்ல? நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், அவகிட்ட பேசிட்டு இருக்கேன். இங்க பாரு, அதெல்லாம் அப்புறம் பேசலாம், நீ வெளியில போ, எங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. அப்புறமா முடிச்ச பிறகு நீ வந்து பேசிக்க போ. நான் உங்ககிட்ட பேசணும், நான் உங்ககிட்ட பேசணும்டா. Excuse me, hey are you mad? என்ன எப்படி மேட் மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கா?
ஷைலு ஷட் அப், தேவையில்லாம பேசாத. ஏய் இங்க பாரு, கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் அப்புறம் வந்து பேசுறேன் சரியா? நீ போ, ஒரு டென் மினிட்ஸ் தான் முடிச்சுட்டு வந்துடுறேன், போ.
இல்ல நான் இப்பவே பேசணும், இப்பவே உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். சீ இரிட்டேட்டட் ஃபெலோ, ஏன் இப்படி இருக்கா? ஹலோ, அவன் தான் சொல்றான்ல கொஞ்சம் ஒர்க் இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பேசலாம். என்ன அப்படி என்ன இப்பவே பேச வேண்டிய முக்கியமான விஷயம்? நான் உங்ககிட்ட பேசணும்.
என்ன நீ மற்றவங்களை வச்சு திட்ட வச்சுட்டு இருக்கல, நான் உன்கிட்ட பேசணும்.
ஏய் இப்ப என்னடி பேசணும்? கொஞ்ச நேரம் கழிச்சு பேசலாம், ஒரு பத்து நிமிஷம் தான். எனக்கு இங்க ஒர்க் இருக்குடி, சொன்னா கேளு. போ, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், போ.
நான் உன்கிட்ட பேசணும், அதுவும் இப்பவே பேசணும், இப்பவே பேசணும். நான் இப்ப பேசலனா இனி எப்பவுமே பேச மாட்டேன். நான் இப்ப உன்கிட்ட பேசணும், அவ்வளவுதான். ஏய் ஹலோ, உனக்கு சென்ஸ் இல்ல? அவன் இவ்வளவு வாட்டி சொல்றான், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசணும் பேசணும் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ என்ன ஒரு பொண்ணா? சீ, போ வெளியில.
ஷைலோ ஷட் அப், எழுந்திரி.
இல்ல இல்ல ஷாம்,
நானும் ஃப்ரெண்ட் ஆச்சுன்னு ரொம்ப பொறுமையா இருக்கேன். நீ யாரு? அவளை இரிட்டேட்டட் ஃபெலோன்னு சொல்றதுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையான்னு கேட்கறதுக்கும் நீ யாரு? அவ என் கிட்ட தானே பேசணும்னு வந்திருக்கான். நீ கொஞ்சம் வெளியில போ. அவ என்கிட்ட ஏதோ பேசணுமா, நீ வெளியில போ, நானும் அவளும் பேசிட்டு வரோம், போ.
இல்ல ஷாம், ஒர்க்
பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். நீ கொஞ்சம் வெளியில போ, நானும் அவளும் பேசிட்டு வரோம், போ.
அதுக்கு இல்ல ஷாம்.
ஷைலு வெளியில போன்னு சொன்னேன், போ.
ஓகே போறேன். இடியட், உன்னால ஷாம் ஏன் மேல கோவப்படுறான்ல, அந்த அளவுக்கு ஷாம் என்னமோ பண்ணி வச்சிருக்கா இவ. உன்னை நான் இங்க இருந்து போறதுக்குள்ள உன்னை ஒரு வழி பண்ணலாம். என் பேர் ஷைலஜா கிடையாதுடி, இடியட்.
ஷைலு போனியா?
போறேன்.
ஏய் என்னடி என்னடி உன் பிரச்சனை? உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா பண்ற நீனா? என்ன வேலை தானே பார்த்துட்டு இருக்கோம், பேசணும் பேசணும் பிடிவாதமா நின்றுட்டு இருக்கோம். அப்படி என்னடி பேச போற? இல்ல தெரியாம தான் கேட்கறேன், அப்படி என்ன பேச போற? பேசுடி, வாயை திறந்து பேசு.
அது வந்து உன்கிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்ன இது வரைக்கும் சொல்லாதையோ சொல்ல போற? இல்ல இல்ல, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாரு, என் பொறுமைக்கு ஒரு அளவு உண்டு. நீ பண்றது என்ன கோவத்தை உண்டாக்குது, சொல்லிட்டேன். சொல்லு, என்ன சொல்லணும்? சொல்ல வந்ததை சொல்லிட்டு சீக்கிரம் வெளியில போ. சொல்லு.
இல்ல
என்ன இல்ல சொல்லு.
அவங்க யாரு? உன் ஃப்ரெண்டு மட்டும் தானே, வேற எதுவும் இல்லைல்ல?
ஏய் என்னடி என்னடி உன் பிரச்சனை? அவ என் ஃப்ரெண்டா இருக்கா இல்ல வேற எது வேணா இருக்கா? உனக்கு என்ன? உனக்கு எங்க வலிக்குது? நீயும் ஃப்ரெண்டு தானே, அந்த லிமிட்டோட தானே இருக்க, அதோட இருந்துக்கா. எதுக்கு இதெல்லாம் நீ தலையிடுற? நான் எவகிட்ட பேசினாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா. ஆமா, நான் எவகிட்ட பேசினா என்ன, எவகிட்ட கொஞ்சம் உனக்கு என்னடி? உனக்கு எதுக்கு கோவம் வருது? நீ ஃப்ரெண்டு தானே, அந்த லிமிட்ல தானே இருக்கோ, அதோட இருந்துக்கா. தேவையில்லாமலாம் எதுலயும் தலையிடாத. கேட்க வந்துட்டான் கேள்வி. ஓ
நான் அப்படிதான் கேட்பேன். நீ யார்கிட்டயும் பேசக்கூடாது, யார்கிட்டயும் கொஞ்சம் கூடாது. என்கிட்ட மட்டும்தான் பேசணும். நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும். நீ வேற யார்கிட்டயும் பேசக்கூடாது.
என்ன ஆர்டர் போடுறியா? நான் உன்கிட்ட மட்டும் தான் பேசணும்னா நீ யாருடி எனக்கு? நான் உன்கிட்ட மட்டும் பேசுறதுக்கு நீ யாரு எனக்கு?
நீ என்கிட்ட மட்டும்தான் பேசணும். நீ எனக்கு மட்டும்தான். ஏன்னா நான் உன்னை விரும்புறேன்டா, நான் உன்னை லவ் பண்றேன். I love you, I love you, I love you. போதுமா? நீ எதிர்பார்த்தது தானே? நான் சொல்லிட்டேன், நான் உன்னை விரும்புறேன். ஆமா, நான் உன்னை விரும்புறேன்.
ஆரம்பத்துல இருந்தே உன்னை நான் விரும்பிட்டு தான் இருக்கேன். இதை சொல்ல எனக்கு தைரியம் இல்லை. ஆனா இப்போ நான் இதை சொல்லாம விட்டுட்டேன்னு நினைச்சுக்க, எனக்கு வாழ்க்கை இல்லாம போயிடும். அதனாலதான் இப்ப நான் இதை சொல்றேன்.
<laughs> யார் நீ? நீ என்ன விரும்புற? இதை நான் நம்பணுமா?
இங்க பாரு, நீ நம்புறேன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உனக்கும் என் மேல எல்லாமே இருக்குன்னு எனக்கு புரியும். எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை. நீ லல்லுன்னு ஒருத்தங்களை கூட்டிட்டு வந்தல, அதெல்லாம் சும்மான்னு எனக்கு தெரியும். என்னை வெறுப்பேத்துறதுக்காகன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ நடிக்கிறது கூட என்னால தாங்கிக்க முடியாம தான் அன்னைக்கு நான் அவங்கள அடிச்சிட்டேன். ஆனா இப்ப நடக்கிறது நடிப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேலேயே நான் அமைதியா இருக்க விரும்பல. அதுக்காக தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இங்க பாரு, எனக்கு உன் மேல காதல் இருக்கு. அதை நான் சொல்லணும்னு நிறைய டைம் வருவேன், உன்கிட்ட சொல்லணும்னு துடிப்பேன். ஆனா சொல்ல முடியாது. ஏன்னா என்னை எல்லாரும் தப்பா நினைச்சிருவாங்களோன்னு ஒரு பயம். இப்பதானே ஒருத்தனை விட்டுட்டு போனா அதுக்குள்ள இன்னொருத்தனை பிடிச்சிட்டாலேன்னு எல்லாரும் தப்பா பேசுவாங்களேன்னு எனக்குள்ள ஒரு பயம். அதனாலதான் உன் மேல வந்த காதலை என்னால சொல்ல முடியாம தயங்கிட்டு இருந்தேன்டா. இங்க பாரு, உண்மையாவே சொல்றேன், நான் உன்னை விரும்புறேன். எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும். உன்னை நான் எப்ப பார்த்தேனோ அப்பல இருந்து நீ என்ன ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்ட. ஆனா நான் உன்னை ஆரம்பத்துல ஃப்ரெண்டா தான் நினைச்சேன். போக போகதான் உன்னை நான் விரும்ப ஆரம்பிச்சேன். என் மனசுல நீ ரொம்ப ஆழமா வந்துட்ட. உன்னை என்னால யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. I love you, I love you. நடிப்புக்காக கூட நீ இன்னொருத்தி பக்கத்துல நிக்கிறத என்னால ஏத்துக்க முடியல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வேற எங்க இருந்து எவ்வளவு ஒருத்தி வந்து உன் பக்கத்துல நிக்கிறா, நீ அவகிட்ட சிரிச்சுட்டு நிக்கிற. என்னால இதை தாங்கிக்க முடியல. அதனாலதான் இன்னைக்கு நான் இதை சொல்லலைன்னா இனி எப்பவுமே சொல்ல முடியாதுல்ல. நான் சொல்லிட்டேன், என் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீ என்ன தப்பா நினைச்சாலும் சரி, நீ என்ன தப்பா தான் நினைப்பேன்னா நான் எதுவும் பண்ணல. நான் நாளைக்கு இங்க இருந்து கிளம்புறேன். எங்க அப்பாவை கூட்டிட்டு நான் எங்கேயாச்சும் போறேன். நான் போறேன். நான் சொல்றது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன் இஷ்டம். நான் போறேன்.
ஏய் நில்லுடி, உன்னதான் நில்லுடின்னு.
என்ன சொல்லு?
ம் சொல்லணும் தான், நிறைய சொல்லணும். இரு, கிட்ட வந்து சொல்றேன். ஏய் என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
அதான் சொன்னேன்ல, நான் தான் எல்லாமே சொல்லிட்டேன்ல.
மறுபடியும் சொல்லு, எனக்கு கேட்கணும்னு தோணுது. மறுபடியும் சொல்லுடி, சொல்லுன்னு.
அது அது வந்து நான் நான்
சொல்லு, நீ சொல்லுடி.
நான் உன்னை உன்னை லவ் பண்றேன்.
ஒரு கண்ணில் நீர் கசிய, உதட்டு வழி உசிர் கசியா, உன்னால சில முறை இருக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே. அட ஆத்தோட விழுந்த என அந்த ஆத்தோட போவது போ. நெஞ்சு உன்னோடதான் பின்னோடதே. அடக்காலம் மறந்து காட்டு மரமும் பூக்கிறதே. நீ தொட்டவுடன் என்னவோ பொங்குதையா, முற்றுகை இட்டவுடன் சிற்றிடை பின்னுதையா. எவ்விடத்தில் கண் முழிச்சோ அவ்விடத்தில் மெல்ல தட்டு தட்டு தட்டு.
சுட்டு சுட்டு விரல் தொட்டவுடன் கட்டவிழ்த்து அள்ளி கொட்டு கொட்டு கொட்டு.
கட்டிக்கவா ஒட்டிக்கவா கட்டிக்கவா.